நெய்வேலி பாலு, நான் ஒரு சிறிய இன்ட்ரோ கொடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரு மூத்த ஊடகவியலாளர், பத்திரிகையாளர், எப்படி பார்க்கின்றீங்க இன்றைக்கி இந்தியாவினுடைய பட்ஜெட்டில் அது ஒரு நாற்பத்தி எட்டு லட்சம் கோடிக்கு மேல் என்று சொல்லப்படுகின்றது. இதையெல்லாம் எப்படி பார்க்கின்றீர்கள் உங்களுடைய பார்வையில்?
முதல்ல நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களுக்கு என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம்னா, அவர் எங்கள் ஊரில் காலேஜில் படித்தவர். அவர் அதற்கு பிறகு அவர் வந்து திருமணத்திற்கு பிறகு ஆந்திரா போயிட்டாருங்கிறதுனா வேறு செய்தி. ரெண்டாவது, எட்டாவது முறையாக தொடர்ந்து பட்ஜெட்டை அவர் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அளித்திருக்கிறார் என்பது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயம்தான். இன்றைய பட்ஜெட்டை பொறுத்த அளவில் அது முழு உரையை நான் கேட்டேன், ரொம்ப ஆர்வமாக நான் கேட்டேன்.
சரி சரி.
சில எதிர்பார்ப்புகள், குறிப்பாக எனக்கு ஒரு ஏழு எட்டு கருத்துக்களில் எனக்கு எதிர்பார்ப்புகள் இருந்தது.
சரி.
உதாரணமாக இப்போ எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னு சொன்னால், பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பாங்க, ஏதாவது கொஞ்சமாவது குறைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவிற்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது இல்லை. அதற்கு அடுத்தாற்போல் இப்பொழுது டெல்லியினுடைய எல்லையிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள், அது மூன்றாண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக நடந்த போராட்டத்தில் ஒரு எழுநூறு பேர் உயிரை இழந்து அன்றைக்கு அப்படி ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள்.
ஆமாம்,
அதற்கு பிறகும் அரசாங்கம் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். நாங்கள் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், ஒரு குறைந்தபட்ச ஆதரவு விலை நாங்கள் உங்களுடைய உணவிற்கு தருவோம், விளைபொருளுக்கு தருவோம் என்று சொன்னார்கள். அது இன்று வரை அதை பற்றிய மூச்சே இல்லை. இந்த பட்ஜெட்டும் அது இல்லை.
சரி.
இது பெரிய ஒரு ஏமாற்றம்.
எம்எஸ்
அதற்கு அடுத்தாற்போல் எடுத்துக்கொண்டால், நம்முடைய நாட்டிலே விவசாயிகளுக்கு அடுத்தபடியாக இருப்பவர்கள் யார் என்று சொன்னால், இன்றைக்கு வேலை தேடி இருக்கக்கூடிய இளைஞர்கள். பல ஆயிரம் கோடி இளைஞர்கள் இன்றைக்கு வேலை தேடி இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது ஆண்டுக்கு ஒரு கோடி பேருக்கு நான் வேலை தருவேன் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு எவ்வளோ பேர் கொடுத்தார்கள் என்று சொன்னால், மொத்தமாகவே ஒரு கோடி பேர் கூட இன்று வரை வேலை கொடுக்கவில்லை என்பதை ஒன்றை பார்க்கிறோம். மற்றொரு செய்தி என்ன என்று சொன்னால், ரொம்ப நான் எதிர்பார்த்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் சாதாரண மக்களுக்கான விலைவாசி, இப்போ விலைவாசி கடந்த ஒரு ஆண்டுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால், குறைந்தபட்சம் உணவுப் பொருட்கள், அரிசி, எண்ணெய், பருப்பு, அதை போன்ற அத்தியாவசிய பொருட்களும் காய்கறியும், அத்தியாவசிய பொருட்கள் கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது விழுக்காடு ஏறி இருக்கிறது. காய்கறிகள் வந்து அறுபது, எழுபது, எண்பது என்று தான் இன்றைக்கு ஏறி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம்.
சூழல்.
நிர்மலா அவர்கள் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே பாராளுமன்றத்திலே அன்றைக்கு பூண்டு விலை ஏறியது என்று சொன்னபோது நான் பூண்டு சாப்பிடுவதில்லை என்று சொன்னார். அது பெரிய சர்ச்சையானது. ஆனால் இன்றைக்கு நான் என்ன கேட்கிறேன் என்றால், நிர்மலாவும் சாப்பிடக்கூடிய அந்த சாதாரண உணவுப் பொருட்கள், அரிசி, எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள், சம மளிகைப் பொருட்கள் எல்லாமே இன்றைக்கு விலையேறி இருக்கின்றன. காய்கறி, பழத்தினுடைய விலை என்பது அளவுக்கு மீறி பறந்து கொண்டிருக்கின்றது என்பதை நான் பார்க்கிறோம். ஆக இந்த மூன்று அல்லது நான்கு கட்டங்களில் பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு அந்த பட்ஜெட் எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாகப்பட்டது என்பதை நான் இங்கே முதலிலேயே குறிப்பிட விரும்புகிறேன்.
முதல் கட்ட கருத்து. சார் பாலு சார், இப்போ ஒவ்வொரு ஆங்கிளில் நம்ம இந்த எக்கனாமியை பற்றி பேசுவோம். நான் வந்து இந்த டேக்ஸு வந்து கட் பண்ண ரமேஷ் சொன்னாங்க பாருங்கள், அதில் அரசியலை தாண்டி ஒரு நன்மை இருக்கிறது. பத்து லட்ச ரூபா ஆண்டுக்கு வாங்கக்கூடியவர்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். ஒரு லட்ச ரூபா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபா டேக்ஸ் ஃப்ரீ ஆகும். பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும். பதிமூன்று லட்சத்திற்கு மேல் பார்க்கும்போது தான் எழுபத்தி ஐயாயிரம் ரூபா அவங்க கட்டுறாங்க. அப்படி தான் வருது. பதினஞ்சு லட்சத்துக்கு வர வரும்போது தான் அவங்க வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கட்டுறாங்க. பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் அவர்களுக்கு ஃப்ரீ. அது இந்த தேசத்தினுடைய உற்பத்திகளுக்காக பயன்படுவோம் அப்படின்ட்டு ரமேஷ் கருத்தை வச்சார். இப்போ அந்த கருத்தை தாண்டி இதில் ஒரு பெரிய டிஸ்பாரிட்டி இருக்குது. இன்னைக்கு வட இந்தியாவிலிருந்து குரல்கள் எழும்புகின்றது. தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு அலாட்மெண்ட்டும் இல்லை. வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க பட்ஜெட் ஆய்வில். தோல் பதினெட்டுத்துலேயும் மற்ற ஒரு துறையிலையும் தமிழ்நாடு நல்லா பண்ணியிருக்குண்டு. இது ஒரு பிஹாரி பட்ஜெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பீகாருக்கு மட்டும் எலெக்ஷனுக்காக இது ஒரு டிஸ்பாரிட்டி அப்படின்னு எல்லாருடைய குரல்கள் இருக்குது. நிறைய நிதி ஒதுக்கியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க
இப்போது இப்போ இதுவரை பேசின கருத்துக்களை நான் மீண்டும் ஒன்றை ரொம்ப வலியுறுத்த விரும்புகிறேன்.
சொல்லுங்க.
என்னன்னு சொன்னால், சுப்பிரமணியம் கூட பேசும்போது இந்த income tax, personal income tax பற்றி ரொம்ப வலியுறுத்தி அவர் பேசினார்.
ஆமாம் ஆமாம், அவர் ஆடிட்டர் அதில் ரொம்ப கவனமாக சொல்லுவார்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், ஏற்கனவே ஏழு லட்சம் இருந்தது. ஏழு லட்சம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் மாதம் சம்பளம் வாங்குறவங்க தான் ஏழு லட்சம் அந்த பிராக்கெட்டில் வராங்க.
ஏன் வர்றாங்க?
இப்போது ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் தான் இந்த பன்னெண்டு லட்சம் எக்ஸாம்ஷனில் வராங்க விதிவிலக்கில்.
ஆமாம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவங்க எத்தனை பேர், எத்தனை விழுக்காடு மொத்தம் ஒர்க் ஃபோர்ஸில் நீங்கள் இந்த ஒரு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவங்க எந்த எத்தனை விழுக்காடு? ஒன்று. nirmala sitharaman என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டேக்ஸை நாங்கள் ரிபேட் போட்டு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அந்த நியூ ரிஜிம் படி பார்த்தீங்கன்னா இப்போ ஏழுலேருந்து பன்னெண்டு ஆக்கினதில் எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறவனுக்கு மாதம் எட்டாயிரம் ரூபாய் நான் பெனிஃபிட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறது வந்து இது வேடிக்கையா இல்லையா? அது கேலியா இல்லையா? ஒரு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறவனுக்கு எட்டாயிரம் ரூபாய் பெரிய விஷயமா? ஆனால் எங்கே இருக்கணும் என்று சொன்னால், யார் வந்து தன்னுடைய வாழ்நாளுக்காக அதனுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கே செலவு பண்ணுறாங்களோ அதில் வந்து நீங்கள் பெனிஃபிட் பண்ணி கொடுங்க.
ஒரு சின்ன ஒரு சின்ன கேள்வி ஐயா, நீங்கள் ஒரு மூத்த ஆளுமை, வருடத்திற்கு எண்பதாயிரம் ரூபாய் பத்து லட்சம் வாங்குறவனுக்கு பத்து சதவீதத்திற்கு கிட்டத்தட்ட அவனுக்கு ஒரு சேவிங்ஸ் ஆகுது இல்லை.
உதாரணமாக
நான் சொல்றதை கவனிங்க. ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவனுக்கு ஆண்டுக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா சேலரி வாங்குறான். அவனுக்கு எட்டாயிரம் ரூபாங்கும் போது தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபா அவனுடைய வாழ்க்கையில பெரிய அமௌண்ட் இல்லை சேவிங்ஸ்ல.
இல்லைன்னு சொல்கிறேன், அதைத்தான் சொல்கிறேன்.
எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
எப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவனுக்கு தொண்ணூத்தாறாயிரம் ரூபா பெரிய விஷயமா?
ஆ ஆ அப்படி சொல்ல முடியாதே. தொண்ணூத்தாறாயிரம் பெரிய விஷயம் தானே.
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை.
எட்டு பர்சன்ட்
அதான் தொண்ணூத்தாறாயிரம் ரூபாங்கிறது நீங்கள் அதான்
எட்டு பர்சன்டேஜ் சார்.
சார்.
இல்லைங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க.
குடும்பத்துடைய அத்தியாவசியங்களை வாங்கிட்டு போயிடலாம் சார்.
ஆ எட்டு பர்சன்டேஜ்
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அதாவது வருமானத்தையும் செலவையும் பார்க்கும்போது எதை பார்க்கணும் என்று சொன்னால், அத்தியாவசிய பொருட்களுக்காகவே வாழ்க்கை பூராவுமே ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அந்த மக்களை தான் நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளணும்.
குடும்ப அத்தியாவசிய பொருட்கள்.
அது சரி.
அது யாரை எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னால், நான் உதாரணமாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். மோடி ஆட்சிக்கு வரும்போது இங்கே இருக்கக்கூடிய ஒரு வாட்ச்மேன், இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்பு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் எண்பத்தி ரெண்டு விழுக்காட்டு பேர் சாதாரண கூலி தொழிலாளர்களாக இருக்காங்க. இப்போ என்ன சொல்ல போறீங்கன்னா, இருபது ஆண்டுகளில் இந்த பெரிய பெரிய முதலாளிகள் கண்டுபிடிச்சது என்னன்னு சொன்னால், எந்த ஒரு பணியையும் யாரையும் நிரந்தரமாக நியமிப்பது இல்லை, அன்றாட கூடியதை நியமிக்கிறாங்க. இப்போ உதாரணமாக பத்தாயிரம் ஒரு சம்பளம் ஒருத்தர் வாங்குறார், ஒரு செக்யூரிட்டி அல்லது ஒரு சின்ன சிறு வியாபாரி அல்லது ஒரு கடையில் வேலை செய்யக்கூடியவங்க, அவங்க தான் எண்பது விழுக்காடு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் பத்தாயிரம் ரூபா வாங்கினவர் இன்றைக்கு ஏறி இருக்கக்கூடிய விலைவாசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறாயிரம் அல்லது பதினெட்டாயிரம் இருந்தால் தான் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு இருந்த அந்த பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி இன்னைக்கு இருக்க முடியும். அவருடைய விலை, அவருடைய விளைவு என்ன என்று சொன்னால், இன்றைக்கு சாதாரண மக்கள் தங்களுடைய தேவைகளை சுருக்கிக் கொள்கிறார்கள். அதாவது அடிப்படையான தேவைகளை, உணவை, பருப்பை, அரிசியை, எண்ணெயை, காய்கறியை, பழங்களை, இவைகளையெல்லாம் குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கு இருக்கிறது. அது எப்படியா சரியான ஒரு இதாக இருக்கணும். ரெண்டாவது, இந்த ஐடியில் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது இருக்குங்களே, அது வந்து மொத்த பணியாளர்களில் ரெண்டு விழுக்காடு கூட இல்லை, ரெண்டு விழுக்காடு கூட மொத்த ஒர்க் ஃபோர்ஸில் அவங்க வரல. அவங்களுக்கு கொடுத்ததை வந்து ஒரு பெருசாக பேசுறீங்கன்னா அது எப்படி சரியாக இருக்க முடியும்?
சரி.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இல்லை ஒன்றே இல்லை இல்லை ஒன்றே ஒன்று நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் ஒன்றை சொல்லணும்.
ஆனா அவர்களுக்கு இல்லை, ஐடிங்கிறது வந்து வியாபாரிகளும் வர்றாங்க, பணியாளர்கள் மட்டும் இல்லையே.
சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்களுக்கான வாழ்க்கையில் அவன் கையில் காசு வந்தால் தான் அவன் செலவழிப்பான். ஏன்னா பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறவன் பதினோராயிரம் ரூபா செலவு பண்ணுறான், ஆயிரம் ரூபா கடன் வாங்கி.
சரி,
அப்படி இருந்தால் தான் அவன் வாழ்க்கை நடத்த முடியும்.
பேசுவோம்.
ஆக அவனுக்கு வந்து நீங்கள் ஒரு ரிலீஃப் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நீங்கள் என்ன பண்ணணும் என்று சொன்னால், இன்றைக்கு விலைவாசிகளை குறைப்பதில் குறிப்பாக அத்தியாவசிய பொருட்களை எசென்சியல்ஸை வந்து நீங்கள் வந்து இன்னும் நிறைய கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். நீங்கள் எனக்கு ஒரு பழைய பாட்டு ஒன்று ஞாபகம் வருது. செல்வத்தில் பிறந்தோமா சிறு தொழில்கள் செய்வல்லோமா, கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, அல்ல எங்கும் பல்லைத்தான் காட்டத்தான் பரிமற்றான் உதியத்தே செய்திட்டானே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
காட்சித்தான் குடி.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம மக்களுக்கு அடிப்படையான உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு, வீட்டு வாடகையை கொடுப்பதற்கு அதற்கான எந்த ஒரு வழியும் இல்லை, அது மாற்றம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பத்தாண்டுகளுக்கு முன்னால் இருந்த அந்த சம்பளம் அல்லது நம்முடைய ஊதியம் வந்து இன்றைக்கு குறைந்தது அறுபது விழுக்காடு வரை ஏறி இருந்தால்தான் அந்த பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி இன்றைக்கி வாங்கக்கூடிய பணத்தில் இருக்கும். ஆனால் பத்தாயிரம் வாங்கி பதினாறாயிரம் வாங்கியிருக்கேனா? கிடையாது.
சரி.
ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா தான் வாங்கி.